ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதைக்குள்ள போலாமா? என்னவே பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதைக்குள்ள போலாமா? Mary Kom. Mary Kom இந்தியாவில் மணிப்பூர் மாநிலத்தில் பிறந்தவர். Mary Kom ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை. Mary Kom பத்ம பூஷன், பத்ம விபூஷன் மற்றும் இந்தியாவின் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதையும் வாங்கியுள்ளார். Mary Kom சிறுவயதில் இருக்கும்போது முகமது அலி மற்றும் ஜாக்கி சான் ஃபைட்ஸ் பார்த்து மேரி கோம்க்கு குத்துச்சண்டை மேல் ஆர்வம் வந்தது. Mary Kom தன் சுயசரிதையை வெளியிட்டு அதற்கு அன்பிரேக்கபிள் என பெயரிட்டுள்ளார். Mary Kom உலக மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் 6 முறை தங்கப்பதக்கம் வாங்கியுள்ளார். முதல் இந்திய பெண்மணி தான் Mary Kom. மேரிகோம்க்கு 4 குழந்தைகள் உள்ளன. 2018ஆம் ஆண்டு போலாந்தில் ஒரு குத்துச்சண்டை போட்டி இருந்தது. அப்ப Mary Kom அந்த போட்டிக்கு பங்கு பெற்றாங்க. அப்ப அவங்க வந்துட்டு மித்தவங்கள விடல. ஏன்னா Mary Kom வந்துட்டு 50 கிலோ இருந்தாங்க. உங்களால நீங்க வந்துட்டு 48 கிலோ இருந்தா மட்டும்தான் நாங்க வந்துட்டு உங்களை விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால Mary Kom ஸ்கிப்பிங் கயிறு வச்சு தொடர்ந்து 4 மணி நேரம் குதிச்சாங்க. அப்ப மித்தவங்கள நினைச்சாங்க மேரிகோமால பண்ண முடியாது, ஏன்னா Mary Kom வந்துட்டு சோர்வாய்வாங்க. ஆனா Mary Kom வந்துட்டு கைவிடாம குதிச்சுட்டே இருந்தாங்க. அடுத்து 2 கிலோ குறைச்சு 48 கிலோ ஆயிட்டாங்க. அடுத்து அந்த போட்டியில பங்கு பெற்று நம் இந்தியாவுக்கு தங்க பதக்கம் வென்றுள்ளார். நன்றி.